இப்படி ஏன் குண்டச்சி யானு வச்சிரு பையன் பாட்டியா குண்டச்சி உங்க சாப்பிடுட்டாட்டா சாப்பிடு பூஜை சாப்பிட்டா

எ பூசி அண்ட் பிடிச்சது வெள்ள வச்சி காலக்கோ அடது இது தூரங்கூசே ஐயே சித்த புலி ஆ சித்த புலி டான்ஸ் காரி

அது சாப்பிட்டு சாஃப்ட் அது சாஃப்ட் அது ரெண்டு அது ரெண்டு அது சாஃப்ட் கால் அது நீ தட்ட அந்த தட்டு கடிவி பட்டு மொழி மீக்கா அட்டுனே கடி சுத்தே போரா தஞ்சி வருது கை வைக்க கூடாது தட்டாடு મનસ <laughs> <laughs>